லேடி ஒரு எண்பத்தெட்டு வயசு இருக்கும். அவங்களோட வெளியில போயிட்டு வந்த செருப்பை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்திட்டு சாமி படத்துக்கு பின்னாடி பூஜை ரூம்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அடுத்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புடவையை சுருட்டி இது ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்காங்க. பேப்பர் எல்லாம் மடிச்சு ஒரு பர்ஸ்குள்ள போட்டு இதெல்லாம் என்னோட காசு, நீ பத்திரமா வச்சுக்க அப்படின்னு அவங்க பொண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. இன்னொன்று என்னாச்சுன்னா, ஒரு பேஷண்ட் வந்து அவங்க அப்பா காணோன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. வெளியில கடைக்கு போனவர் திருப்பி வரவே இல்லை அப்படின்னு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன எபிசோட்ல Alzheimer's disease நோயை பற்றி ஒரு முன்னுரை மாதிரி, இன்ட்ரடக்ஷன் மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இது வந்து நான் சொல்ல போகிறது எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த பேஷண்ட்டும் ஃபேமிலி மெம்பர் இன்வால்வ் ஆகியிருந்ததை தான் சொல்ல போகிறேன். என்ன ஆச்சுன்னா, ஒரு ரொம்ப ஒரு ரிலீஜியஸ் லேடி, ஒரு எண்பத்தெட்டு வயசு இருக்கும். அவங்க ரொம்ப பூஜை பண புனஸ்காரம் பண்ணுறவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட வெளியில போயிட்டு வந்த செருப்பை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்திட்டு சாமி படத்துக்கு பின்னாடி பூஜை ரூம்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இது இவங்களுக்கு வீட்டில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் அது தூக்கி வாரி போட்டிருக்கு, என்ன இவங்க இந்த மாதிரி பண்றாங்களேன்னு. அவங்களை நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யாரும் வந்து என் செருப்பை எடுத்துட்டு போயிடுவாங்க, அதனால நான் பத்திரமா வைக்கிறேன் அப்படிங்கிறது. இதை வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் அப்ப அவங்க வந்து அது பெருசா எடுத்துக்கல. அடுத்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புடவையை சுருட்டி இது ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்காங்க. இது என்ன நீங்க இப்படி பண்றீங்கன்னா இதே அதே சேம் ஆன்சர் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி விதவிதமா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ஃபியர்னா, தன்னோட திங்ஸை யாரோ எடுத்துட்டு போயிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இவங்களை வந்து ஒரு புள்ள பார்த்துட்டு இருந்தாரு. வேற பொண்ணு வரைச்சு இவங்க என்ன சொல்லுவாங்க, இவனை இவன் வந்து என்னோட காசெல்லாம் எடுத்துன்றான். அவங்க கையில காசு கிடையாது, அவங்களே டிபெண்ட் தான். இவன் வந்து என்னோட காசெல்லாம் எடுத்துன்றான், ஸோ நீ வந்து பார்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் எல்லாம் மடிச்சு ஒரு பர்ஸ்குள்ள போட்டு இதெல்லாம் என்னோட காசு, நீ பத்திரமா வச்சுக்க அப்படின்னு அவங்க பொண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. இது விதவிதமா இருக்கிறத வச்சுட்டு அவங்க இது நார்மலா இல்லையே, ஏதோ ஒரு வாட்டினா வேற, இது வயசானவங்க கூட இப்படிலாம் பாக்கி பேர்லாம் கூட பண்ணினதே இல்லையே, எங்க தாத்தா பாட்டிலாம் வீட்டுல இருந்தாங்க, அவங்க கூட இந்த மாதிரி பண்ணல, இவங்க இப்படி பண்றாங்களேன்னு என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க கிட்ட பேசி கேட்கறச்சுதான் தெரியுது, அவங்களுக்கு தன் காத்தால என்ன சாப்பிட்டோன்னு கூட சொல்ல தெரியல, அவங்க சுத்தமா மறந்துட்டாங்க. அன்னைக்கு என்ன நாள் கிழமை அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நாங்க டெஸ்ட் பண்ணுவோம், ஒரு மூணு பொருள் சொல்லிட்டு அது திருப்பி சொல்லுங்கன்னா ஒரு பொருள் கூட சொல்ல வரல. இன்னொன்று வந்து கிளாக் டிராயிங் டெஸ்ட்னு இருக்கு. ஒரு கடிகாரம் வரைய சொல்லிட்டு ஒரு டைம் சொல்லுவோம், அந்த இடத்துல அவங்க முள்ளு வச்சு மார்க் பண்ணணும். அவங்களுக்கு சுத்தமாக அது கடிகாரங்கிறது எப்படி வரைகிறதுனே தெரியல. நான் மூணு இருபத்தஞ்சு மார்க் பண்ணா மூணு இருபத்தஞ்சுன்னு எழுதுறாங்களே தவிர ஒரு வரையிறது கூட எப்படிங்கிறதால அவங்களால பண்ண முடியல.
இது அப்புறம் தான் அவங்களுக்கு எல்லா அவங்க ஃபேமிலி கிட்ட இந்த டீட்டெயில்டு அசஸ்மெண்ட் பண்ணிட்டு இது ஞாபக மறதி நோய், இதுல இருக்கிறது ஒரு ஆஸ்பெக்ட் தான் இது, இந்த பிஹேவியர் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது. இவங்க வந்து ஏழு சாயங்காலம் ஏழு மணிக்கே தூங்க போயிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு எழுந்துருவாங்க. எழுந்துட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இவங்க பிள்ளை மருமகளை எழு எழுப்பி விட்டுருவாங்க. நாழி ஆச்சுன்னு ஒரு மூணு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுட்டு டிஃபன் பண்ணி காலையில் ஆயிடுச்சு நீங்களாம் ஆஃபீஸ் போகணும்னு எழுப்பி விடுவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, டெய்லி எல்லா தூக்கத்தையும் கெடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்களுக்கு மருந்து கொடுத்து இவங்களோட பிஹேவியர் டிஸ்டர்பன்ஸை கம்மி பண்ணி இந்த dementia இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு கூடிய மருந்து கொடுத்துட்டு அவங்க ஓரளவுக்கு இது பீஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. ஜாஸ்தி ஃபேமிலி மெம்பர்ஸை அட்லீஸ்ட் நைட்டில் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்க. இது ஒரு சினாரியோ. இன்னொன்று என்னாச்சுன்னா, ஒரு பேஷண்ட் வந்து அவங்க அப்பா காணோன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. வெளியில கடைக்கு போனவர் திருப்பி வரவே இல்லை அப்படின்னு. என்னன்னு பார்த்தா இவர் ஸ்ரீபெரும்புத்தூர்ல எங்கேயோ உட்காந்துட்டு இருக்காரு, ஒரு கடை வாசல்ல ஒரு அழுக்கு வேஷ்டி ஷர்ட்டை போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ அந்த பக்கம் போகிறச்ச இவரை பார்த்துட்டு நீங்க ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அவருக்கு என்னன்னு சொல்லவே தெரியல. அப்புறம் அங்கிருந்த கடைக்காரர் சொல்றாரு, இந்த பெரியவர் பத்து நாளா இங்கதான் இருக்காரு, நாங்க தான் டீ பன் அந்த மாதிரி கொடுத்துட்டு இவருக்கு இருக்கோம், நைட் இங்கே தான் படுத்துட்டு இருக்காரு, இவருக்கு அட்ரஸ் சொல்ல தெரியல, ஃபோன் நம்பர் சொல்ல தெரியல, நாங்க இவரை எங்க கொண்டு போய் விடுறதுன்னு தெரியாதனால நாங்க இங்க பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ட்டு அப்புறமா அந்த பார்த்தவர் வந்து அவங்க பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா எங்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. இது வந்து இன்னொரு விதமான அறிகுறி, அதாவது இவங்களுக்கு வழி தெரியாம போயிடுறது. இது வெளியில தான் ஆகணும்னு இல்லை, ஒரு சமயம் வீட்டுக்குள்ளேயே கூட மறந்து போயிடும். ஆஹ் வந்து நான் குளிக்கிறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போவாங்க குளிக்கிறதுக்கு, இல்லை டாய்லெட் போறேன்னு சொல்லிட்டு பெட்ரூம்லேயே போயிடுவாங்க. கேட்டாக்கா இதுதான் வந்து இது ரெஸ்ட் ரூம் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேற வேற இருக்குச்சு. அது வீட்டில் கூட இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பாதிப்பை கொடுக்கும், மனசு கஷ்டத்தை கொடுக்கும். எக்ஸ்ட்ரா வேலை, இவர் தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரான்னு குழப்பங்களே கொஞ்ச நாள் இருக்கும். அது புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் எடுத்துக்கும். நம்ம என்ன யோசிக்கணும்னா, இவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்றது தெரியல, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க, மறந்து போயிடுறாங்க, கேட்டதையே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளால முடிஞ்ச மட்டும் அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு சொல்லணும். ரொம்ப கான்ஃபரன்டேஷன் பண்ணி அவங்களுக்கு கோவம் வந்து திங்ஸை தூக்கி எறிவாங்க. அந்த மாதிரி அளவுக்கு பார்த்து போகாம நம்ம கொஞ்சம் பார்த்து பக்குவமா அவங்கள நடத்துறது தான் நல்லது. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி வித விதமா சிம்டம்ஸ் இருக்கலாம். இது ரொம்ப ஜாஸ்தி ஆகாம ஒருத்தர் நார்மலா இருந்தவங்க கொஞ்சம் வித்தியாசமா பண்றாங்க, ஒரு அமைதியா இருந்தவங்க சடனா ஒரே கோவக்காரா ஆயிடுறாங்க, நிறைய பேசிட்டே இருந்தவங்க சடனா அமைதி ஆயிடுறாங்க, வித்தியாசமா பண்றது, இது ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணியிருந்தவங்க கோணாமனான்னு ட்ரெஸ் பண்ணிக்கிறது, தலை சீவிக்கிறது இல்லை, குளிக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மாறுபட்ட பர்சனா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணித்துனா நீங்க வந்து உடனே வந்து கா மருத்துவரை அணுகி இவருக்கு alzheimer's இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வேற கண்டிஷன்ஸ் கூட alzheimer's மாதிரி இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணாமல் சொல்ல முடியாது. அவசியமாக சீக்கிரமாகவே மருத்துவர் அணுகி சரி பார்த்துக்கிறது நல்லது. alzheimer's இல்லைன்னா இல்லைன்ட்டு என்ன தொந்தரவு இருக்கோ அதுக்கு மருந்து கொடுத்துட்டு போக போகிறோம். alzheimersனா அது எப்படி ஃப்யூச்சரில் எப்படி போகும் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நம்மளுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. நம்ம இந்த காணொலியில் இந்த Alzheimer's disease என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்குங்கிறத பார்த்தோம். இது அடுத்த எபிசோடில் நம்ம வந்து இது எப்படி ஏர்லியாக இருக்கிறது, லேட்டாக போகிறது எப்படிங்கிறத ஸ்டேஜஸ் ஆஃப் Alzheimer's டிசீஸை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.